அந்த அணிகள் மேட்ரிக்ஸ், அணிகள் மேட்ரிக்ஸ் இதை தயவு செஞ்சு போட்டு பார்த்துருங்க. பல முறையில் உங்கள் மார்க் 91, 95 கிட்டே வந்துடும், 91 மேலே வந்துடும். தட்டுறோம், தூக்குறோம், நம்ம மேக்ஸ் நம்ம மார்க். கண்ணை மூடி திறந்தா பப்ளிக் வந்துடும் சொன்னால், கண்ணை மூடி திறந்து பப்ளிக் வரலன்னு சொல்லி நக்கல் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், கஷ்டப்பட்டு படித்து மார்க்கே வரலன்னு சொல்லி கவலைப்படுற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், பப்ளிக் நினச்சி பயந்து நிற்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், படிக்காமல் பாஸ் ஆகணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், பாஸ் ஆக நினச்சி 90 மார்க் எடுத்தால் எப்படி இருக்கும்? 90 மார்க் எடுக்கிற எல்லாருமே எடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக 90 மார்க் எடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசி தான் உங்களுக்கு முக்கியமான பாயிண்டே இருக்குது. கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் லைஃப்லேயே முக்கியமான பார்ட்டு 10th maths. நீங்கள் 10th மேக்ஸில் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் நீங்கள் 11th 12th என்ன குரூப் எடுக்க போகிறீங்கன்னு டிசைட் பண்ண போகுது. 10th மேக்ஸில் ஸ்கிப்பே பண்ணக்கூடாத மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தம் 10th மேக்ஸை 100 மார்க்குக்கு எழுத போகிறோம். அதில் 14 mark 1 word, 20 mark 2 mark, 50 mark 5 mark, வேறு 16 மார்க்குக்கு வந்து கிராஃபும் ஜாமெண்ட்ரியும் கேட்பாங்க. இதுதான் நம்ம மேக்ஸோட பேட்டர்ன். இதில் எப்படி ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறதா பார்க்க போகிறோம். பார்ட் 1ல் வந்து 14 மார்க் 1 மார்க் கேட்பாங்க. அதில் 1லேருந்து அதிகபட்சம் 4 வரைக்கும் கிரியேட்டிவ் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். புக் பேக்கை தவிர்த்து கேட்கலாம். ஆனால் மேக்ஸிமம் 2 கொஸ்டின் தான் புக் பேக் தவிர்த்து கேட்பாங்க. இருக்கிறதுல 10th maths தான் ஈஸியாக கேட்பாங்க. அதனால் 10th மேக்ஸுங்கிறது நீங்கள் நினைக்கிறோட ஈஸியாக தான் இருக்கும். பப்ளிக் எக்ஸாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பப்ளிக் எக்ஸாம்ங்கிறது ஈஸியான எக்ஸாம் தான். அடுத்து பார்ட் 2ல் வந்து நம்ம எழுத போகிறது 10 2 மார்க் கொஸ்டின். ஆனால் அவங்க கொடுக்குறது வந்து 14. 10th மேக்ஸில் இருக்கிற டோட்டல் சாப்டர்ஸ் வந்து 8 தான். அந்த 8ல் அவன் கேட்க போகிறது வந்து 14 2 மார்க் கேட்காங்க. அப்போனா மேக்ஸிமம் சாப்டருக்கு 2 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஒரு சில டைமில் ஒரு சில சாப்டரில் ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் 2 கொஸ்டின் கன்ஃபார்ம் கேட்பாங்க, 2 மார்க்லேயும் 5 மார்க்லேயும் சரி. அதில் 28வது கொஸ்டின் வந்து 2 மார்க்கில் கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். அதுவே பார்ட் 3ல் வந்து கொஸ்டின் நம்பர் 42 கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். கம்பல்சரி கொஸ்டின் மட்டும்தான் எந்த சாப்டர்லேருந்து கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. 10th மேக்ஸில் உள்ள பியூட்டியான விஷயம் என்னென்னா, இங்கே 11th 12th மேக்ஸில் பார்க்க போனோம். இதில் வந்து ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு சொல்லி கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க பிக் கொஸ்டினில். ஆனால் 10th மேக்ஸில் அப்படி கிடையாது, ஓப்பன் சாய்ஸ் தான். அதனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சாப்டர் ஒபிட் பண்ணால் கூட இந்த கொஸ்டினை அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவே 11th 12th மேக்ஸில் வந்து இருக்க வாய்ப்பு கம்மி தான். சப்போஸ் இப்போ 41 கொஸ்டினில் வந்து 2 கொஸ்டினுமே தெரியுதுன்னா அதில் ஒன்று தான் அட்டன் பண்ண முடியும். ஆனால் 42 2 கொஸ்டின் தெரியாது, ஆனால் அட்டன் பண்ண முடியாது. ஆனால் நம்ம 10th மேக்ஸில் வந்து அந்த பிரச்சனை கிடையாது. நம்ம ஓப்பன் சாய்ஸ்னால நீங்கள் கண்டிப்பான முறையில் 8 கொஸ்டின் வரைக்கும் அட்டன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா 10 வரைக்கும் அட்டன் பண்ணிடலாம். எல்லாருமே 10 வரைக்கும் அட்டன் பண்ண முடியும். ஆனால் கரெக்டாக சின்ன மிஸ்டேக் எல்லாம் போக கரெக்டாக 8 கொஸ்டின் கம்பல்சரி ஃபுல் மார்க் வாங்கிடலாம். பார்ட் 4ல் வந்து கொஸ்டின் நம்பர் 43ல் வந்து 2 கொஸ்டின் கொடுப்பாங்க. 2 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் எழுதணும். அந்த ரெண்டுமே ஜாமெட்ரிலேருந்து கேட்பாங்க. அதே மாதிரி 44ல் கொஸ்டினில் வந்து 2 கொஸ்டின் கேட்பாங்க. அது ரெண்டுமே கிராஃப் தான் வரும். ஒரு சில டைமில் கிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு சம் கொடுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு முடிக்க வேண்டியது எல்லா புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க்கை ஃபுல்லாக படிச்சிருங்க. புக் பேக் 1 மார்க் பார்த்தாலே மேக்ஸிமம் 12 மார்க் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம் 1 வேர்டில். நெக்ஸ்ட்டு கிராஃப் ஜாமெண்ட்ரியில் 16 மார்க் வாங்கிடலாம். இப்போ நீங்கள் இதை படித்தாலே 1 மார்க்கில் தப்பே விட்டாலும் 10 மார்க் வச்சுருந்தா கூட ஜாமெண்ட்ரியில் 16, ஜாமெண்ட்ரி கிராஃபில் 16 மார்க் இருக்குது. மொத்தம் 26 மார்க் கன்ஃபார்ம் நீங்கள் வாங்கிட்டு பரீட்சை எழுத போயிடலாம். ஓகே, இருக்கிறதுலையே ஹையஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற சாப்டர்ஸ் எதுனா chapter number 2, chapter number 3, chapter number 5, chapter number 7. இந்த 4 சாப்டர்லேருந்து தான் மோஸ்ட்லி நீங்கள் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அதிக வெயிட்டேஜ் உள்ள கொஸ்டின் இதில் தான். அதுலேயும் ரொம்ப அதிக வெயிட்டேஜ் உள்ளது யூனிட் 3. யூனிட் 3 வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. ஃபுல்லாக பார்க்க முடியாட்டி அட்லீஸ்ட் மேட்ரிக்ஸ் அணிகளை வச்சும் பார்த்துட்டு போங்க. அணிகள்லேருந்து கண்டிப்பான முறையில் ஒரு பிக் கொஸ்டின் 2 மார்க் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மிச்சம் உள்ளதில் இம்பார்ட்டன்ஸும் படிச்சுட்டு போங்க. ஏதாவது 4 சாப்டர் தரவாக படிங்க. இருக்கிற ஈஸியான சாப்டர் எதுனா chapter number 1, chapter number 7, chapter number 8. இப்போ இந்த 3 சாப்டர் படிச்சுக்கோங்க. அது போக யூனிட் 3ல் வந்து அணிகளை பார்த்துக்கோங்க. யூனிட் 5ல் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. யூனிட் 5 ஈஸி தான், இருந்தாலும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. இதை பார்த்தாலே மேக்ஸிமம் உங்கள் மார்க் 80 கிட்டே வந்துடும். ஏன்னா ஒரு யூனிட்லேருந்து 2 2 மார்க், 2 5 மார்க் எதிர்பார்க்கலாம். ஏதாச்சும் ஒரு டைமில் தான் ஒரு 2 மார்க் ஒரு 5 மார்க் கேட்பாங்க. மேக்ஸிமம் 2 2 மார்க்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு 5 மார்க் 2 மார்க் வச்சா கூட உங்கள் மார்க் 80 கிட்டே வந்துடலாம். கம்பல்சரியாக 5 மார்க் எது கேட்பாங்கன்னா தியரம், தேற்றம் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு கொஸ்டின் வரும். அதில் மொத்தமே 3 தேற்றம் கொடுக்குறேன். இந்த 3 தியரத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுதிடலாம். ரிப்பீட்டடாக அந்த 3 தியரம் தான் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மூணையும் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு சாப்டரில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை பார்க்கலாம். இப்போ நான் காமிக்க போகிற பிடிஎஃப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது வந்து அலகு பயிற்சி, யூனிட் எக்ஸசைஸ். இது மோஸ்ட்லி யாரும் பார்க்க மாட்டீங்க. இது எதுக்காகனா, சப்போஸ் நீங்கள் சென்டம் எடுக்கிற சூழ்நிலை வந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இதுலேருந்தும் கொஸ்டின் கேட்பாங்க. அதில் சாப்டர் 1ல் வந்து கொஸ்டின் நம்பர் 2 பார்த்துக்கோங்க. சாப்டர் 2ல் வந்து கொஸ்டின் நம்பர் 8 பார்த்துக்கோங்க. சாப்டர் 5ல் வந்து கொஸ்டின் நம்பர் 2 பார்த்துக்கோங்க. சாப்டர் 7ல் கொஸ்டின் நம்பர் 5உம் 10ஐயும் பார்த்துக்கோங்க. இதை அட்லீஸ்ட் இதாச்சும் பார்த்து போங்க. டைம் இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கோங்க, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுலேருந்து கொஸ்டின் சில டைம் கேட்குறாங்க, அதனால் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாமெண்ட்ரி கிராஃப் இதை முடிங்க. இது வந்து சாய்ஸ் சொல்லாமல் நீங்கள் ஃபுல்லாகவே படிக்கலாம். பட் இருந்தாலும் ஃபுல்லாக படிக்க முடியாட்டி நான் கொடுத்துக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் படிச்சுக்கோங்க. இதில் உள்ள எக்ஸசைஸ் ஃபுல்லாக நீங்கள் படிச்சிடலாம். பட் இருந்தாலும் அதுலேயும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு சில கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இதை கண்டிப்பான முறையில் படிச்சுட்டு போங்க. நெக்ஸ்ட் சாப்டர் நம்பர் 1, இதில் உள்ள கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக பப்ளிக்கில் கேட்டது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸாக தூக்கி எடுத்து கொடுத்துருக்கோம். இது கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த இயரில் உங்களுக்கு நடந்த எல்லா கொஸ்டினும் ரிவைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து ஏற்கனவே ஃபுல்லாக முடிச்சிருப்பீங்க, ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து படிக்கிங்க. ஆனால் ஃபஸ்ட் சாப்டர் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சப்போஸ் ஃபுல்லாக படிக்க முடியல, இப்போ தான் படிக்கவே போகிறீங்கன்னா இந்த இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போங்க. அடுத்து சாப்டர் நம்பர் 2, இதுலேயும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கோம். இதை பார்த்துக்கோங்க. வேறு பப்ளிக் எக்ஸாம் வர்ற கொஞ்சம் இன்னும் அடுத்த வீடியோவில் இதோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோ போடுறோம். அதை தயவு செஞ்சு பார்த்துட்டு போங்க. இந்த கொஸ்டினை படித்தாலே மேக்ஸிமம் நீங்கள் வந்து 90 மார்க் கிட்ட வந்துடலாம். பட் இருந்தாலும் அது இதோட ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொஸ்டின் இருக்கும். அது வந்து பிடிஏ கொஸ்டின்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வரும். இது வந்து மொத்தமாக நீங்கள் காமனாக படிக்கிறதுக்காக கொடுத்தது. அந்த கொஸ்டின் இதுக்கப்புறம் கொடுக்க போகிற கொஸ்டின் வந்து இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இருந்தாலும் என்னோடய மார்க் வந்து 70 to 80 கிட்டே வரணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு பிடிஎஃப் வரும், அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதை முடிச்சிருங்க. இதை முடித்தாலே நீங்கள் மேக்ஸிமம் உங்கள் மார்க் 90 கிட்டே வந்துடும். அடுத்து most important chapter, chapter number 3, அதில் உள்ள எக்ஸாம்பிள் கொஸ்டின் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதில் உள்ள எல்லா எக்ஸாம்பிளும் போட்டு பார்த்துருங்க. குறிப்பாக அந்த அணிகள் மேட்ரிக்ஸ், அணிகள் மேட்ரிக்ஸ் இதை தயவு செஞ்சு போட்டு பார்த்துருங்க. கண்டிப்பான முறையில் கொஸ்டின் கேட்குறாங்க. வேறு அதே எக்ஸசைஸ் உள்ளக்கான ஆன்சர் கொடுத்துருக்கோம். எக்ஸசைஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாப்டர் நம்பர் 4, இது ரொம்ப கம்மியான கொஸ்டின் தான் கொடுத்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இதில் தேற்றம் இது தனியாக கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு தேற்றத்தை பார்த்துருங்க. கண்டிப்பான முறை தேற்றம் கேட்காங்க. இது வரைக்கும் கேட்ட எல்லா பப்ளிக் கொஸ்டின்லையும் ஒரு தேற்றம் கண்டிப்பாக வரும்.
அடுத்து சாப்டர் நம்பர் 5, அதுலேயும் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். ஈஸியான கான்செப்ட் தான், கண்டிப்பாக முதல்ல பார்த்துக்கோங்க. மொத்தமே 4 எக்ஸசைஸ் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபுல்லாகவே முடித்தாலும் பிரச்சனையே இல்லை, நல்லா மார்க் எடுத்துடலாம். இல்லாட்டி அட்லீஸ்ட் ஏதாச்சும் பார்த்துட்டு போங்க. இதுலேருந்து பார்த்தாலே கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து chapter number 6. Next chapter number 7. Chapter number 7 வந்து ஈஸியான சாப்டர் தான். பட் கொஞ்சம் சில பேருக்கு வந்து காம்ப்ளிகேட் ஆகும். காரணம் என்னென்னா, இதில் உள்ள எல்லா ஃபார்முலாவும் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் பிரச்சனையே இல்லை, எந்த கொஸ்டின் கேட்டாலும் எழுதிடலாம். ஃபஸ்ட்டு சாப்டர் 7 உள்ள ஃபார்முலாவெல்லாம் வரிசையாக படித்து நோட்டை எழுதி பார்த்துக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் எந்த ஃபார்முலா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டாலே போதும். சாப்டர் 7 க்ளோஸ் முடிஞ்சுது. சாப்டர் 7 ஈஸியான சாப்டர், ஃபார்முலா மட்டும் பிடிச்சா போதும். எல்லா யூனிட்டுக்கான ஃபார்முலா வந்து தனியாக ஒரு பிடிஎஃபாக இருக்குது. அந்த பிடிஎஃப்க்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதை பார்த்து பாருங்கள். கடைசி நேரத்தில் ஃபார்முலா தான் உங்களுக்கு கை கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் தப்பில் தப்பே பண்ணாலும் ஃபார்முலாக்காக மார்க் கொடுப்பாங்க. ப்ரூவ் that some கேட்டாங்கன்னா கடைசியில் ப்ரூவ் that நிறுவப்பட்டது மாதிரி எழுதி விட்டுருங்க. எழுதிட்டாலே உங்களுக்கு மார்க் உண்டு. உங்களுக்கு மார்க் போட வழியே எல்லா டைமே கொடுப்பாங்க. லாஸ்ட் சாப்டர், சாப்டர் நம்பர் 8, ஒரு ஈஸியான கான்செப்டில் உள்ள சாப்டர். இது தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கடைசி சாப்டரும் ஃபஸ்ட் சாப்டரும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து கண்டிப்பான முறையில் 2 பிக் கொஸ்டின் இல்லை ஒரு பிக் கொஸ்டின் கண்டிப்பான முறையில் கேட்பாங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இருக்கிற மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது வந்து மேட்ரிக்ஸ் அணிகள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. போன தடவை கம்பல்சரியில் அதை கேட்டிருந்தாங்க. அதனால் கண்டிப்பான முறையில் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதை வச்சு பார்க்க போனோம். 1 மார்க்கில் 12 மார்க் எடுக்கலாம். அட்லீஸ்ட் 2 மார்க்கில் வந்து 8 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிடலாம். ஈஸியாக கேட்டாங்கன்னா 10 அட்டன் பண்ணிடலாம். கம்பல்சரி வந்து கான்செப்ட் 3 தான் கேட்பாங்க. அதனால் கான்செப்ட் வச்சே போனீங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம். இது வரைக்கும் கேட்ட பப்ளிக்கில் கம்பல்சரி கொஸ்டினாக ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. கான்செப்ட் ரூம் பார்த்துருந்தா ஈஸியாக எழுதிடலாம். அதே மாதிரி 5 மார்க்கில் வந்து அட்லீஸ்ட் நான் குறைஞ்சி 8 கொடுத்தேன். 8 கொடுத்தா 40 மார்க் வந்துருமா? இதுக்கப்புறம் 8 மார்க்கில் வந்து 16 மார்க் எடுத்துரும். இது மொத்தமாக கொடுத்தா நம்மளுக்கு 84 மார்க் வருது. ஓகே, இது போக பிடி கொஸ்டின், பழைய பப்ளிக் கொஸ்டின், உங்கள் ஸ்கூல் நடந்திருக்கும் பார்த்தீங்களா அந்த கொஸ்டின், இது போக ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஸ்கூலே சொல்லியிருப்பாங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லியிருப்பாங்களா, அதையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்கள் மார்க்கு 91 95 கிட்டே வந்துடும். 91 மேலேயே வந்துடும். நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போகிறீங்களோ அதுக்காக சென்டம் கிடைக்கும். கண்டிப்பான முறையில் எல்லாருமே 80 மார்க் எடுத்துடலாம். 80க்கு மேலே நீங்கள் எவ்வளோ எடுக்கீங்களோ அது உங்களோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து இருக்குது. எல்லாருமே ஈஸியாக மார்க் எடுக்கலாம். இந்த பப்ளிக்கு எல்லாருமே 90 மார்க் எடுக்கணும். கான்செப்ட் வச்சு படிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். All the best.
இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கணும். இந்த தடவை பப்ளிக்கில் தமிழ்நாடு ஃபுல்லாக 80 மார்க் 90 மார்க் எடுக்கணும்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி படிங்க. மீண்டும் ஒரு முறை எல்லாத்துக்கும் all the best, all the best. தட்டுறோம், தூக்குறோம், நம்ம மேக்ஸ் நம்ம மார்க்.